அக்டோபர் மாதம் 17ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தல், நீதியமைச்சர் திட்டவட்டம். யாழ்ப்பாணம் தொல்புரம் வாள்வெட்டு சம்பவம் வெளியானது பின்னணி. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் சி.வி. விக்னேஸ்வரனிடம் ரணில் கூறிய விடயம். மன்னாரில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பு. அதிபர் தேர்தலில் தமிழ் மக்களின் வாக்குகள் கொள்ளையடிக்கப்படுகின்றது, நாமல் ராஜபக்ச எச்சரிக்கை. ISIS அமைப்புடன் மேலும் பலருக்கு தொடர்பு, வெளியானது தகவல். மொட்டுவின் உறுப்பினர்களுக்கு மஹிந்த இட்ட கட்டளை. அமெரிக்காவில் தோட்டமொன்றிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட வித்தியாசமான பொருள். எதிர்வரும் அக்டோபர் மாதம் 17ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுவதனை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் ஹட்டனில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களிடம் பேசிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தீர்மானமிக்க வலுவான கட்சியாக செயற்படும் என விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ச போட்டியிடுவார் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தொல்புரம் பகுதியில் கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தின் பின்னணி போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. தொல்புரம் பகுதியில் கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் உள்ளிட்ட இளைஞர்களிடையே மோதல் ஏற்பட்டு வாள்வெட்டில் முடிந்துள்ளது. இந்த சம்பவத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் உள்ளிட்ட மூவர் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் தினமும் 20க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இரவில் ஒன்று கூடுவதும் அங்கு அவர்கள் மதுபானம் மற்றும் போதைப் பொருட்கள் உட்கொண்டு பெரும் கூச்சலிடுவதும் தகாத வார்த்தைகள் பேசுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் தொல்புரம் மத்திய ஆலயம் ஒன்றின் முன்னாள் தலைவர் ஒருவர் மீது ஆலயம் சம்பந்தப்பட்ட முன்விரோதம் காரணமாக அவரது மகன் சனசமூக நிலைய வீதியால் சென்று கொண்டிருந்த போது அவரின் துவிச்சக்கர வண்டியினை பறித்து தாக்கியுள்ளனர். அத்துடன் அவரது வீடு சென்று அவரது குடும்பத்தாரையும் தாக்கியுள்ளனர். இந்த வழக்கு வட்டுக்கோட்டை போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் பாதிக்கப்பட்ட தரப்பின் சார்பில் மேற்குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரி ஆதரவாக இருந்துள்ளார். இதன் காரணமாக குறித்த போலீஸ் அதிகாரி தொல்புரம் மத்திய சனசமூக நிலையத்தால் சென்று வரும் போது முரண்பட்ட இளைஞர்கள் தகாத வார்த்தைகளை பிரயோகிப்பதும் மிரட்டுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர். சம்பவ தினத்தன்று தனது பிறந்த தினத்தினை உறவினருடன் கொண்டாடிய அந்த போலீஸ் அதிகாரி தனது உறவினர் வீட்டுக்கு சென்று வரும் வேளையில் வழிமறித்த இளைஞர்கள் கூட்டம் முரண்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது உணர்ச்சி வசப்பட்ட போலீஸ் அதிகாரி வாள்வெட்டு தாக்குதலில் ஈடுபட்டிருக்கலாம் என கூறப்படுகின்றது. சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் அதிகாரி 8 வருடங்களாக சேவையில் உள்ளதாகவும் எந்த ஒரு குற்ற பின்னணியிலும் ஈடுபடாதவர் என்றும் குறிப்பிடப்படுகின்றது.
மேலும் இவ்வாறு போதைக்கு அடிமைப்பட்ட இளைஞர்களால் அப்பகுதி மக்கள் பாதிக்கப்படுகின்றமையினால் இதற்கு பொறுப்பானவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஸ்ரீலங்கா அதிபர் தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் தகுதி அல்லது ஒற்றுமை தமிழ் மக்களிடமோ அல்லது தமிழ் கட்சிகளிடமோ இல்லை என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள விக்னேஸ்வரன் இல்லத்தில் நேற்றைய தினம் ரணிலை சந்தித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அதிபர் என்னை சந்திக்க வரப்போகின்றார் என அறிந்து அரசியல் ரீதியான தீர்மானம் எடுக்கப்படும் என சிந்தித்தார்கள். அவர் என்னை சுகம் விசாரிப்பதற்காகவே வந்தார். அரசியல் ரீதியான தீர்மானங்களுக்கான சந்திப்பாக அது அமையவில்லை. சந்திப்பில் பொது வேட்பாளர், அதிபர் தேர்தல் மற்றும் நாட்டின் பொருளாதார முன்னேற்றம் தொடர்பிலும் கலந்துரையாடிய நிலையில் அவரது அநேகமான கருத்துக்கள் நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக நாடு பூராக நடைமுறைப்படுத்தப்பட உள்ள அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலேயே இருந்தது. இதன்போது எதிர்வரும் அதிபர் தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தப் போகின்றீர்கள், அது சாத்தியப்படாது என கூறினார். அதிபர் வேட்பாளருக்கு சிறுபான்மை மக்களின் வாக்குகள் தேவை என்பதை ரணில் ஏற்றுக்கொண்டுள்ள நிலையில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக பொது வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்ய மாட்டார்கள் என்றார். நான் சிரித்தவாறே பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டியதன் அவசியத்தை கூறினேன். அத்தோடு இரண்டாம் மூன்றாம் வாக்குகளை வழங்குவது தொடர்பில் அவரிடம் கூறினேன். இரண்டாம் மூன்றாம் வாக்கு வழங்கும் நடைமுறையை அவர் ஏற்றுக்கொண்டார். பொது வேட்பாளர் தெரிவு அதற்கான கட்டமைப்பினர் மேற்கொள்வார்கள். அதன் தெரிவை பார்ப்போம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட மக்கள் மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையிலான மக்கள் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது நேற்றைய தினம் மாலை 4:30 மணியளவில் மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தி யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருணகுமார திசாநாயக்க கலந்து கொண்டார். இதன்போது ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பிரமாண்ட வரவேற்பு வழங்கினர். குறித்த மக்கள் சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், மன்னார் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட இணைப்பாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர். அதிபர் தேர்தலில் தமிழ் மக்களின் வாக்குகள் கொள்ளையடிக்கின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், தமிழ் மக்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக தீர்மானம் எடுக்க வேண்டும். காரணம், ஒவ்வொரு நாளும் அதிபர் தேர்தலில் தமிழ் மக்களின் வாக்குகளை கொள்ளையடிக்கின்றனர். பிரதேசத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் மக்களின் வாக்குகளை தமது தேவைக்கு பாவிக்கின்றனர். அரசியல் ஜாப்பின்படி அதிபர் தேர்தல் இடம்பெறும் என்பதுடன் அந்த தேர்தலில் எமது கட்சி வேட்பாளராக தமிழ், சிங்கள, முஸ்லிம், பரங்கிய, மலேய மக்களால் விரும்பக்கூடிய ஒருவரையே வேட்பாளராக முன்னிலைப்படுத்துவோம்.
வரலாற்றை எடுத்துக்கொண்டால் மந்திரி, அமைச்சர் போன்ற உரிய அரசியல்வாதிகளுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. எனினும் தமிழ் மக்களுக்கு தொடர்ந்து அபிவிருத்தி வேலை செய்தது மஹிந்த ராஜபக்ச மாத்திரமே. அவருக்கு வாக்குகள் அளித்தாலும் அளிக்காவிட்டாலும் இந்த நாட்டில் வாழும் தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள், பரங்கியர்கள், மலையர்கள் என எல்லோரும் ஒரே நாடு என அபிவிருத்தி செய்ய வேண்டும். மஹிந்த ராஜபக்ச காலத்தில் அதிக அபிவிருத்தியை செய்தோம். அப்போது மத்தளை அதிவேக பாதையை அருகம்பை ஊடாக மட்டக்களப்பு வரைக்கும் கொண்டுவர திட்டமிட்டோம். எனினும் ஆட்சி மாறியதால் அதனை செய்ய முடியாமல் போனதுடன் இந்த ஆட்சி காலத்தில் பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்களை செய்ய முடியாமல் போனது. இனிவரும் தேர்தலுக்கு நாங்கள் முகங்கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மட்டக்களப்பில் கட்சியில் இருக்கும் முக்கியஸ்தர்கள் எங்கள் ஆணிவேர்கள். எனவே எதிர்காலத்தில் கட்சியை முன்னெடுக்க நீங்கள் செயற்படுவீர்கள் என நம்புகின்றேன் என தெரிவித்துள்ளார். ISIS அமைப்பினர் எனும் சந்தேகத்தில் இந்தியாவில் கைதான 4 ஸ்ரீலங்கர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்த மேலும் சிலரின் தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை காவல்துறை ஊடக பேச்சாளரும் பிரதி காவல்துறை அதிபருமான நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் IS உறுப்பினர்களுக்கு உதவிய குற்றச்சாட்டில் மாளிகாவத்த பகுதியில் வைத்து பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து நாள் முழுவதும் வேட்பாளர்களை பற்றி பேசி நேரத்தை வீணடிப்பதை விட்டுவிட்டு கிராமத்திற்கு சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் அதன் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச ஆகியோர் அந்த முன்னணியின் உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பொய் வேட்பாளர்களை மட்டும் தேடியோடி வேலை செய்யாதீர்கள் என்று இருவரும் கூறியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவின் வட கரோலினாவில் உள்ள தோட்டத்தில் விண்வெளியிலிருந்து வீழ்ந்ததாக கருதப்படும் பொருளொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் அது தொடர்பில் தெளிவற்ற தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. அடையாளம் தெரியாத இந்த பொருள் எரிந்த கார்பன் ஃபைபர் மற்றும் கனரக உலோக தகடுகளால் மூடப்பட்டிருந்ததுடன் அந்த மூடி தடுமனான ஆணிகளால் இணைக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் அந்த பொருள் ஒரு விதமான வித்தியாசமான ரோமங்களால் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.